வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு மேசி ஃபர்கசன் தயாரிப்பான அறுபது இருபத்தெட்டு மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போகிற ஒவ்வொரு விவசாயிக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய நான் கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. மற வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. மற்றும் subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்கசன் தயார் பண்ண அறுபது இருபத்தி எட்டு மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மற்றும் பார்க்கலப்பை ரெண்டுமே சேர்த்து தான் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இது மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இதோட ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா ஐநூற்றி எண்பது மணி நேரம் வண்டி ஓடிக்குங்க. வெறும் பார் மட்டும்தான் வண்டி ஓடிக்குங்க. Rotavator பிடிஓ வரைக்கும் மாட்டவே இல்லைங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஹெச்பி உள்ள வண்டி தாங்க இது. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. டிஎன் முப்பத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து வைங்கன்னா பாறை ஓட்டுறது, Rotavator இந்த மாதிரி சின்ன சின்ன சந்துக்குள்ளால ஈஸியாக திருப்பாங்க. வாழைக்காடுக்குள்ளே ஓட்டுறது, தென்னந்தோப்புக்குள்ளே எல்லா பர்ஃபார்மன்ஸுக்கும் நல்லா இருக்குதுங்க. ஹெச்பியும் ஹையர் ஹெச்பி தாங்க இது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இது வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. நீங்கள் டேரெக்டாகவே அவரை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாயிகளுக்கு விற்பனைக்கு பண்ண இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.